தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற மாபெரும் இலவச மருத்துவ முகாமுக்கு வருகை புரிந்த மாவட்ட செயலாளருக்கு பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின் பேரில் தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் சவிதா மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூந்தமல்லி தொகுதிக்குட்பட்ட வடக்கொன்றிய நிர்வாகி அசோக்ராஜ் ஏற்பாட்டிலும் தமிழக வெற்றிக் கழக மருத்துவ அணி அவசர சிகிச்சை பிரிவு நிபுணர் டாக்டர் வி ஜே பாபு பாஸ்கர் தலைமையில் திருவள்ளூர் அடுத்த வெள்ளியூர் பகுதியில் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கிற குட்டி கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து கட்சி நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். மேலும் இந்த மருத்துவ முகாமில் சவிதா மருத்துவமனையின் மொபைல் மருத்துவ வாகனம் மூலம் பொதுமக்களுக்கு முழு உடல் பரிசோதனை நடைபெற்றது. அதில் இரத்த பரிசோதனை, E C G, X-ray, ultrasound scan மற்றும் கண் பரிசோதனை போன்றவை இலவசமாக ப- சிகிச்சை அளிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த மருத்துவ முகாமில் உடல் பரிசோதனை செய்து கொண்ட பொதுமக்கள், குழந்தைகள், வயதானவர்கள் யாருக்காவது உடலில் ஏதேனும் பாதிப்பு கண்டறியப்பட்டால் அவர்களுக்கான அறுவை சிகிச்சை இலவசமாக வழங்கப்படுவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த சேவையில் ஈடுபட்ட தமிழக வெற்றிக்காக நிர்வாகிகளையும் தலைவர்களையும் விஜய்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பொருளாளர் ஸ்ரீராம், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே ஹரிபாபு உட்பட அப்பகுதியை சார்ந்த தவெக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.